கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக இந்த திறவுகோல் என்கிற நிகழ்ச்சியிலும் உங்களை முகமுகமாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ கடந்த வாரம் கூட நாம் எந்த ஒரு விஷயம் தியானிச்சிருந்தோம் அப்படின்னா, israel ஜனங்களுடைய பலியை தேவன் ஏன் அங்கீகரிக்கவில்லை அப்படின்ற ஒரு சத்தியத்தை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்னும் சில வாரங்கள் நம்ம எந்த விஷயத்தை தியானிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த பலிகளை குறித்த அந்த காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வேதாகமத்தில் அநேக பலிகளை குறித்து சொல்லப்பட்டிருந்தாலும் விசேஷமாக 5 பலிகளை குறித்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த 5 பலிகள் என்னென்ன அப்படின்னா, ஸோ லேவியராகமம் முதலாம் அதிகாரத்தில் சர்வாங்கன தகன பலியை குறித்தும், இரண்டாம் அதிகாரத்தில் போஜன பலியை குறித்தும், மூன்றாம் அதிகாரத்தில் சமாதான பலியை குறித்தும், நான்காம் அதிகாரத்தில் பாவ நிவாரண பலியை குறித்தும், மற்றும் ஏழாம் அதிகாரத்தில் குற்ற நிவாரண பலியை குறித்தும் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இந்த முக்கியமான 5 பலிகளை குறித்து தான் நாம் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு வாரமும் நாம் சர்வாங்கன தகன பலியை குறித்தும் அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போ சகோதரர் சொன்ன வண்ணமாக இன்றைக்கி நம்ம என்ன ஒரு பலியை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சர்வாங்க தகன பலி அப்படின்ற ஒரு பலியை குறித்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த சர்வாங்க தகன பலியை குறித்து தேவன் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, லேவியராகமத்தில் பல்வேறு இடங்கள்ல என்ன பண்ணியிருக்காருன்னா இதனுடைய நிபந்தனைகளை குறித்து என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்கிறார். இப்போ அதனுடைய ஒரு முன்னுரை, ஒரு இன்ட்ரடக்ஷன் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அடிப்படையாக அதை நம்ம எங்கே தெரிஞ்சுக்கலாம்னா, லேவியராகமம் முதலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நம்ம தொடர்ந்து அந்த அதிகாரம் முழுக்க படித்தாலும் நம்ம புரிஞ்சுக்கலாம். பட் அடிப்படையான சில காரியங்களை 1லிருந்து ஒரு 4 வசனங்கள் படிக்கும்போது நம்ம என்ன பண்ணிக்க முடியும்னா புரிஞ்சிக்க முடியும். அதை படிக்கிறேன். கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து மோசேயை கூப்பிட்டு அவனை நோக்கி, நீ israel புத்திரரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்களில் ஒருவன் கர்த்தருக்கு பலி செலுத்த வந்தால் மாட்டு மந்தையிலாவது ஆட்டு மந்தையிலாவது ஒரு மிருகத்தை தெரிந்தெடுத்து பலி செலுத்த வேண்டும். அவன் செலுத்துவது மாட்டு மந்தையிலிருந்து எடுக்கப்பட்ட சர்வாங்க தகன பலியானால் அவன் பழுதற்ற ஒரு காளையை செலுத்துவானாக. கர்த்தருடைய சந்நிதியில் தான் அங்கீகரிக்கப்படும்படி அவன் அதை ஆசரிப்பு கூடார வாசலில் கொண்டு வந்து அது தன் பாவ நிவர்த்திக்கென்று அங்கீகரிக்கப்படும்படி தன் கையை அதன் தலையின் மேல் வைத்து கர்த்தருடைய சந்நிதியில் அந்த காளையை கொல்ல கடவன் அப்படின்ற காரியங்களை இன்னும் தொடர்ந்து என்ன பண்ணுவார்னா பேசிட்டு வருவார். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
ஸோ இது இன்னும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது சர்வாங்க தகன பலி குறித்தான அநேக அந்த நிழலான காரியங்கள், பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட காரியங்களை ஒன் பை ஒன்னாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றையும் நம்ம ஆவிக்குரிய அர்த்தத்துக்கு கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தொடர்பு படுத்தி பார்க்க போகிறோம். சரி, என்னென்ன காரியங்கள் இந்த சர்வாங்க தகன பலியை குறித்து நிழலாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு இந்த சர்வாங்க தகன பலி அப்படின்ற ஒரு பலியை நம்ம செலுத்தணும் அப்படின்னா அது எங்கேருந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, ஆட்டு மந்தையிலாவது மாட்டு மந்தையிலாவது ஒரு ஆடையோ அல்லது ஒரு காளையையோ என்ன பண்ணலாம்னா தேர்ந்தெடுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஆணாக இருக்கணும், ஒரு ஆண். ரெண்டாவது அது ஒரு ஆணாக இருக்கணும், அதோட ஜெண்டர், அதோடைய பாலினம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாக இருக்கணும்னு சொல்லி பார்க்கணும். அடுத்து அது பழுதற்றதாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை குறித்து இன்னொரு இடத்துலையும் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த பழுதற்ற காரியங்களுக்கு சம்மந்தப்பட்ட காரியங்களை பேசியிருப்பார். பாருங்க, லேவியராகமத்தில் 22ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனம் வாசிக்கும் போது, குருடு, நெரிசல், முடம், கழலை, சொறி, புண் முதலிய பழுதுள்ளவைகளை நீங்கள் கர்த்தருக்கு செலுத்தாமலும் அவைகளாலே கர்த்தருக்கு பலிபீடத்தின் மேல் தகன பலியிடாமலும் இருப்பீர்களாக அப்படின்னு சர்வாங்க தகன பலியை குறித்து இங்கே பேசியிருப்பார். ஸோ அது ஒரு பழுதற்ற காரியத்தை குறித்து என்ன பண்றாருன்னா அவர் சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது அடுத்த காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சர்வாங்க தகன பலியை அது எதற்காக செலுத்த வேண்டும் அப்படின்னா, அது தான் அங்கீகரிக்கப்படும்படி, அங்கீகரிப்புக்காக, தேவனிடத்தில் அங்கீகரிப்பை பெற்றுக்கொள்வதற்காக அது செலுத்தப்படணும். அடுத்து அது பாவ நிவர்த்திக்காகவும் அது செலுத்தப்படணும். அது பாவ நிவர்த்திக்காக செலுத்தப்படணும் அப்படின்னா ஒரு ஆடையோ அல்லது ஒரு காளையோ கொண்டு வரக்கூடிய ஒரு நபர் அதன் மீது தன் கைகளை என்ன பண்ணணும்னா வைக்கணும். அப்போது தன்னுடைய பாவங்களுக்காக இந்த ஒரு மிருகம் சர்வாங்க தகன பலியாக பலியிடப்படுது அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க. அடுத்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சர்வாங்க தகன பலியை இருக்கக்கூடிய இந்த பொருள் இருக்கு இல்லையா, பலி பொருள், இதை பார்த்தீங்க அப்படின்னா சந்து சந்தாக வெட்டிட்டு இதை வந்து எப்படி தகனிப்பாங்க, பேர்லேயே இருக்குது சர்வ அங்கமும் தகனிக்கணும். எப்படி தகனிப்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதில் நெருப்பு போட்டுடுவாங்க பலிபீடத்தில், அதுக்கு மீது கட்டையை வச்சிருவாங்க, அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பலி பொருளை வைப்பாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, பலிபீடத்துக்கு வலதுபுறத்தில் இந்த ஒரு பலிப்பொருள் என்ன பண்ணப்படணும் அப்படின்னா வெட்டப்பட வேண்டும், பலியிடப்பட வேண்டும் அப்படின்ற காரியங்களை நம்ம என்ன பண்ணணும்னா பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. சர்வாங்க தகன பலியிடுறதுக்கு சில நேரங்களையும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா குறிப்பிட்டிருக்கார். ஸோ அதை குறித்து நம்ம படிக்கும்போது பாருங்கள், யாத்திராகமம் 29ஆம் அதிகாரத்தில் 38ஆம் வசனம் 39ஆம் வசனம் படிக்கும்போது, பலிபீடத்தின் மேல் நீ பலியிட வேண்டியது என்னவெனில், இடைவிடாமல் ஒவ்வொரு நாளிலும் ஒரு வயதான 2 ஆட்டுக்குட்டியை பலியிட வேண்டும். ஒரு ஆட்டுக்குட்டியை காலையிலும் மற்ற ஆட்டுக்குட்டியை மாலையிலும் பலியிடுவையாக. ரொம்ப ஒரு அற்புதமான காரியங்கள். ஒரு ஆட்டுக்குட்டியே காலையில், இன்னொரு ஆட்டுக்குட்டியே மாலையில். ஸோ இந்த காலையிலன்னு சொல்லப்படும் போது அது என்ன டைம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அது காலை 9 மணி.
மாலைன்னு சொல்லப்படும் போது நீங்கள் இதை ஆங்கிலத்தில் படிக்கும்போது உங்களுக்கு புரிய வரும். பிட்வீன் டூ ஈவினிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. 2 சாயங்காலத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடியது. ஸோ அது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மதியம் 3 மணி என்ன பண்ணணும்னா அடையாளப்படுத்தும். 2 ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுக்கணும். காலையில் அது 9 மணி, மதியம் அது 3 மணி அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வாங்க தகன பலியினுடைய அடிப்படையான காரியங்கள். இன்னும் ஒரு சில காரியங்கள் நம்ம பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டில் இந்த பலி குறிதான சில நிபந்தனைகள் கொடுத்த நம்முடைய தேவன் 2 பலிகளை மட்டும்தான் சுகந்த வாசனையான பலியாக நான் ஏற்றுக்கொள்வேன்றதை என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்கிறார். அது என்னென்ன பலி அப்படின்னா சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் தான் அவர் சுகந்த வாசனையான பலியாக நான் அதை ஏற்றுக்கொள்வேன்னு சொல்லியிருக்கிறார். அதை எங்கே படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, லேவியராகமம் 1:13 வசனம் நம்ம படிக்கும்போது, குடல்களையும் தொடைகளையும் அவன் தண்ணீரினால் கழுவவனாக அவைகளையெல்லாம் ஆசாரியன் கொண்டு வந்து பலிபீடத்தின் மேல் தகனிக்க கடவன். இது சர்வாங்க தகன பலி, இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலி. பார்த்தீங்களா? இன்னொரு வசனம் படிக்கும்போது அதே லேவியராகமம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் நம்ம படிக்கும்போது, அதை ஆரோனின் குமாரர் பலிபீடத்து அக்கினியில் உள்ள கட்டைகளின் மேல் போட்டிருக்கும் சர்வாங்க தகன பலியின் மேல் போட்டு தகனிக்க கடவர்கள். இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலி. அப்போ சர்வாங்க தகன பலி கர்த்தருக்கு சுகந்த வாசனையான ஒரு தகன பலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சரி, இதெல்லாம் சர்வாங்க தகன பலியினுடைய நிழலான சில அடிப்படையான காரியங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதனுடைய ஒவ்வொரு பொருளையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். பார்க்கும்போது மிகவும் பிரம்மாண்டமான ஆச்சரியமான சில சத்தியங்களை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா புரிஞ்சுக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட்டு இந்த சர்வாங்க தகன பலி அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக பழைய ஏற்பாடு சொல்லப்பட்ட பலிகள் யாரை அடையாளப்படுத்துது எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகின்றது அப்படின்றத நம்மளால என்ன பண்ணிக்க முடியும்னா ரொம்ப எளிதாக புரிஞ்சிக்க முடியும். கடந்த சில வாரங்களாக நம்ம என்ன பண்ணணும்னா தொடர்ச்சியாக அதை நம்ம பார்த்துட்டே வரோம். அதுக்கு அடிப்படையான வசனங்கள் கொலோசெயர் 2ஆம் அதிகாரம் 16, 17 அதை வாசிக்கும் போது பழைய ஏற்பாட்டில் தேவன் கொடுத்த அனைத்து நியமங்களும் அது நிழலாக இருக்கிறது. அது யாரை பொருள்படுத்துகிறதுனா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பொருள்படுத்துகிறது அப்படின்றத பார்க்கணும். அப்போ இந்த சர்வாங்க தகன பலியும் யார் அடையாளப்படுத்தும்னா நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்தும். எந்த வகையிலன்றதை நம்ம கடைசியாக என்ன பண்ண போறோம்னா பார்ப்போம். அடுத்து இந்த ஒரு சர்வாங்க தகன பலிக்குரியான காரியங்களை ஒரு ஆடையோ அல்லது ஒரு காளையோ எங்கேருந்து அவங்க கொண்டு வரணும், அது எப்படி இருக்கணும் அப்படின்னா அது ஒரு வயது உள்ளதாக இருக்கணும், அடுத்து அது ஒரு ஆணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதே காரியங்களை இது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துனதுக்கு ஒரு ப்ரூஃப் என்ன அப்படின்னா, யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்தில் பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய அந்த காரியங்கள் நிபந்தனைகளை கொடுக்கும்போது அங்கேயும் ஒரு வயது உள்ள ஒரு ஆட்டுக்குட்டியை தான் என்ன பண்ண சொல்றாருன்னா அங்கே தேர்ந்தெடுக்க சொல்றாரு. அந்த ஆட்டுக்குட்டி யார் அடையாளப்படுத்து நமக்கு நல்லாவே தெரியும். அது நம்முடைய பஸ்காவாகி கிறிஸ்துன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா அது ஆடோ அல்லது காளையோ அது ஒரு வயது உள்ளதாக இருக்கணும், அது ஆணாக இருக்கணும். அப்போ தெளிவாகவே அது யார் அடையாளப்படுத்துது அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை என்ன பண்ணுதுன்னா அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது இன்னும் உறுதிப்படுத்துறதுக்கு அடுத்தடுத்த நிழல்கள் நமக்கு என்ன பண்ணணும்னா சப்போர்ட் பண்ணணும். அடுத்த நிழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது பழுதற்றதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார் அப்படின்னா பாருங்க, எபிரேயர்ல 7ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் நம்ம படிக்கும்போது, பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களில் உயர்ந்தவருமாய் இருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராக இருக்கிறார். பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும். அங்கே எப்படி ஒரு பழுதற்ற ஒரு காளை அல்லது ஆடு அப்படின்னு சொல்லப்படும் போது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு பழுதற்ற ஒரு ஆடாகவும் ஒரு காளையாகவும் என்ன பண்ணார்னா இருந்தார், அடையாளப்படுத்துகிறது அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியும்னா புரிஞ்சிக்க முடியும். அடுத்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அடுத்த காரியங்கள் என்ன அப்படின்னா அது மேலே கை வைக்கணும். ஏன் அப்படின்னா அது ஒரு மனிதனுடைய பாவ நிவர்த்திக்காக செய்யப்படக்கூடிய ஒரு காரியங்கள். அப்போது இந்த இடத்துல ஒரு மனிதன் அங்கே ஒரு ஆடையோ ஒரு காளையோ நிப்பாட்டி அது மாதிரி தலைமையில கை வைக்கிறான் அப்படின்னா இந்த மனிதன் யார் அடையாளப்படுத்துறான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆதாமை அடையாளப்படுத்துகிறாங்க. அதாவது ஒட்டுமொத்த மனுக்குலத்தையும் அடையாளப்படுத்தக்கூடிய ஆதாம். ஏன் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே எப்படி பழைய ஏற்பாட்டில் ஒரு ஆடு ஒரு மனிதனுடைய பாவத்தை அது நிவர்த்தி செய்கிறதோ தன் உயிரை கொடுத்து, அதே போல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒட்டுமொத்த மனுக்குலத்திற்காகவும் தன்னுடைய உயிரை என்ன பண்ணார்னா கொடுத்தார். இதை சரியாக நிதானித்தவர் யார் அப்படின்னா முதலிலேயே யார் அப்படின்னா யோவான் ஸ்நானகன். படிக்கலாம் பாருங்க, யோவான்ல 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் நம்ம படிக்கும்போது, மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அவர் ரொம்ப அழகான பண்றாருன்னா சொல்லிட்டார். அப்போ அங்கே பாவ நிவர்த்திக்காக சர்வாங்க தகன பலி அங்கே என்ன பண்ண செலுத்தப்படுது. அதே போல நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் ஒட்டுமொத்த பாவமும் உலகத்தின் பாவங்களும் நிவர்த்தி செய்யப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அடுத்து இது பலிபீடத்தின் வலதுபுறத்தில் என்ன பண்ணப்படணும் அப்படின்னா பலி செலுத்தப்படணும். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உயிரை மாய்த்த பிறகு அவர் பரலோகத்துக்கு சென்ற பிறகு அவர் எங்கே போறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பிதாவினுடைய வலது பார்சத்தில் போய் அவர் என்ன பண்றாருன்னா அவர் வீற்றிருக்கிறார் அப்படின்ற காரியங்களும் நம்மளால் என்ன பண்ணிக்க முடியும்னா இதுல இருந்து புரிஞ்சிக்க முடியும். அடுத்தடுத்த காரியங்கள் நமக்கு இன்னும் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் சர்வாங்க தகன பலி அடையாளப்படுத்துகிறார்ன்றதை ரொம்ப உறுதிப்படுத்தும். எப்படி அப்படின்னா இந்த சர்வாங்க தகன பலியை வந்து அந்த பலிக்குரிய அந்த பொருளை சந்து சந்தாக வெட்டிட்டு அதை எப்படி எரிக்கணும்னா ஃபர்ஸ்ட்டு பலிபீடத்தில் அக்கினி போட்டுடணும், அதுக்கு மேலே கட்டை வைக்கணும், அதுக்கப்புறம் மேலே இந்த பலிபீடத்தினுடைய அந்த பலியின் பொருள் என்ன பண்ணணும்னா வைக்கணும். இது எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அக்கினி. அக்கினி இந்த இடத்துல எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா ஒரு உபத்திரவம், பாடுகள், அதை என்ன பண்ணுதுன்னா அடையாளப்படுத்துது. கட்டை எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா அந்த ஒரு மரம்.
ஸோ நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய ஒரு மரணம் எதில் நேரிட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மரத்தில், சிலுவைன்ற ஒரு மரத்தில் என்ன பண்ணா நேரிட்டது. ஏன்னா இந்த மரத்தின் மீது தான் எது வைக்கப்பட்டது அப்படின்னா பலிப்பொருள், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்போது இந்த சர்வாங்க தகன பலி எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். இன்னும் தெளிவாக பார்க்கணும்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த ஒரு மீட்கும் பொருள், அவருடைய ஜீவனை என்ன பண்ணுதுன்னா அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சரிங்களா? அடுத்த இன்னொரு முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது சர்வாங்க தகன பலியானது காலை 9 மணியிலும் மதியம் பிட்வீன் 2 ஈவினிங்ஸ், மதியம் 3 மணிக்கும் என்ன பண்ணப்படணும் அப்படின்னா பலி செலுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ இது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு எப்படி பொருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வசனம் படிக்கலாம் பாருங்க. மார்க்கில் 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் படிக்கும்போது, அவரை சிலுவையில் அறைந்தபோது 3ஆம் மணி வேளையாக இருந்தது. காலையில் 9 மணிக்கு நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். அங்கே 9 மணிக்கு ஒரு ஆடு பலி செலுத்தப்படணும் சர்வாங்க தகன பலியா. அடுத்து அதிலே பார்த்தீங்க அப்படின்னா 33ஆம் வசனம் 34ஆம் வசனம் படிக்கும்போது 9ஆம் மணி நேரத்தில் இயேசு அங்கே என்ன பண்ணுறார் அப்படின்னா சத்தமிட்டு கூப்பிட்டு தன்னோட ஜீவனை என்ன பண்ணுறான்னா விடுறார். அப்போது எவ்வளோ துல்லியமாக தேவனுடைய திட்டம் இங்கே என்ன பண்ணுதுன்னா நிறைவேறுதுன்றதை நம்ம என்ன பண்ணிக்க முடியும்னா புரிஞ்சிக்க முடியும். காலை 9 மணிக்கு அவர் சிலுவையில் அறையப்படுறார். மதியம் 3 மணிக்கு அவர் தன்னுடைய உயிரை ஜீவனை என்ன பண்ணான்னா தி பிதாவாகிய தேவனிடம் ஒப்படைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ இதுதான் சர்வாங்க தகன பலின்றது. சர்வ அங்கத்தையும் முழுவதுமாக அங்கே தகனிக்கப்படுற மாதிரி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஒட்டுமொத்த அந்த ஒரு வாழ்க்கையையும் முழுவதுமாக என்ன பண்ணாருன்னா தன்னுடைய சிலுவை மரணத்தில் அவர் என்ன பண்ணாருன்னா கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா சர்வாங்க தகன பலி நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடையப்படுதுன்றதை ரொம்ப அடிப்படையான சில காரியங்கள் பார்த்துருக்கோம். இன்னும் வரக்கூடிய நாட்களில் இதை விட இன்னும் அதிகமான ஆழமான காரியங்களை நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொரு பலிக்கும் நம்ம என்ன பண்ண போறோம்னா பார்க்க போகிறோம்.
ஸோ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கூட நாம் சர்வாங்கன தகன பலியை குறித்து நம்ம ஆழமாக பார்த்திருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த சர்வாங்கன தகன பலி எதுக்கு செலுத்தப்பட்டுச்சு அப்படின்னா பாவ நிவர்த்திக்கென்று செலுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த பாவ நிவர்த்தி யார் மூலமாக உண்டாச்சு அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக உண்டாச்சு அப்படின்ற காரியத்தை நம்ம பார்த்திருந்தோம். அதான் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பாவ மன்னிப்பாகிய மீட்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இந்த பாவ மன்னிப்பாகிய மீட்பு யார் மூலமாக உண்டாச்சு அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அவர் செலுத்தின அந்த பலி, அவர் எப்படி இந்த சிலுவையில தம்முடைய ஜீவனை கொடுத்தாரோ அதன் மூலமாக அந்த பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை கூட இந்த சர்வாங்கன தகன பலி மூலமாக நம்ம பார்த்தோம். ஸோ அதன் அடிப்படையிலும் கூட அடுத்த வாரமும் நாம் என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா அடுத்த சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பலிகள் கொடுத்த காரியங்களை நம்ம பார்க்க போறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். தேவன் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன்.